ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் யமுனா வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க, நிவின் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காரு, காவேரி வந்து அகைன் அவங்க கிட்ட வருவாங்கன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. கங்கா வந்து திட்டுறாங்க, அவன் எந்த தைரியத்தில் காவேரி வந்து திரும்ப அவன் கிட்ட வருவான்னு நினைக்கிறான், இல்லை வெளியில் தெரிஞ்சால் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும், நீ இதை யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. விஜயும் காவேரியும் காரில் வந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஏன் டல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து அப்செட்டாக பதில் சொல்கிறாங்க. எதுக்கு வீடெலாம் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. கான்ட்ராக்ட் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வேறு வீடு பார்த்து போகணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து டென்ஷன் ஆறாரு. உன்னை நான் கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் யார்கிட்டயும் சொல்லலை, நான் சீக்கிரட்டாக தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏதோ நீ உள்ளே வச்சுட்டு தான் பேசுகிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி வந்து யமுனா கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க, எனக்கும் நிவின்குள்ளே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் யமுனா வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. காவேரியும் யமுனாவும் சண்டை போகிறத வந்து ராகினி பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையை வந்து நம்ம பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. யமுனா வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. Thank you.